நந்தி அழுத இரவு உங்களுக்கு தெரியுமா? ஆம், உயிரற்ற கல் விக்கிரகம் கண்ணிலிருந்து துளிகளாக அழுகை விட்டது. திருவாரூரே நின்று போன அந்த ஒரு மறைக்கப்பட்ட சம்பவம். சோழர் காலத்தில் ஒரு பதினாறு வயது மெய்ப்பான் காலமேகம் ஒவ்வொரு மாலையும் கோயில் நந்தியிடம் உட்கார்ந்து பேசுவான். அவனுக்கு நந்தி கல் உருவமில்லை, ஒரே நண்பன். ஒரு நாள் அவன் தாய் கடுமையாக நோய்வாய்ப்பு. மருந்து வாங்க காசே இல்லாமல் தத்தளித்த அவன் நந்தியின் முன் நிற்க கண்ணீர் விட்டு சொன்னான், என் தாயை காப்பாற்று, என் ஜீவனே உன்னிடம் இருக்கு. அந்த இரவு கோயிலில் காற்றே இல்லை. ஆனால் திடீரென நந்தியின் கண்ணில் ஒரு துளி நீர். அர்ச்சகர் அதிர்ச்சி. அது ஒரு துளி இல்ல, இரண்டாவது, மூன்றாவது. நந்தி அழுதான். கோயில் மணிகள் தானாக ஒலித்தன. அதே நேரத்தில் காலமேகத்தின் தாய் முச்சின்று இருந்த நிலையில் இருந்து அதிசயமாக விழித்துக் கொண்டாள். நெற்றியில் வெள்ளை சாமம், உடல் முழுவதும் தெய்வீக குளிர்ச்சி. அன்றிரவு ஒரு பிள்ளையின் துயரத்துக்காக நந்தி தன்னால் அழுத ஒரே ஒரு இரவு. இதுதான் திருவாரூரின் ரகசியமான நந்தி தீர்த்தம்.